சென்னையில் வசித்து வரும் சுமதி என்ற பெண்ணுக்கும் திமுக நிர்வாகியான பாண்டியனுக்கும் இடையே தீராத நிலத்தகராறு இருந்து வந்தது. இது தொடர்பான வழக்குகள் ஏற்கனவே சென்னை சிட்டி சிவில் நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில்தான் இந்த நில விவகாரத்தை முடிவுக்கு கொண்டுவர திமுக நிர்வாகியான பாண்டியனும் அவருடைய மகனும் நேற்று சுமதியை அவரது வீட்டிற்கு அருகே தாக்கியுள்ளனர். இதில் தலையில் பலத்த காயமடைந்த சுமதி தலையில் தையலுடன் சென்னை ராயப்பேட்டை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இது தொடர்பாக குமார் நகர் ஆர் சிக்ஸ் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கச் சென்ற சுமதியின் புகாரை காவல்துறை வாங்க மறுப்பு தெரிவித்து இரு தரப்பு மீது எஃப்ஐஆர் பதியப்படும் என கூறியதை அடுத்து திமுக நிர்வாகியான பாண்டியன் நெஞ்சுவலி இருப்பதால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட சுமதி மருத்துவமனையில் இருந்தபடியே வீடியோ ஒன்றை வெளியிட்டு தங்களது குடும்பத்திற்கு பாதுகாப்பு வேண்டியும் இந்த சம்பவத்திற்கு உரிய நடவடிக்கை எடுத்து சரியான நீதியை பெற்றுத்தர வேண்டியும் கோரிக்கை வைத்திருக்கிறார். ஆளும் கட்சியாக திமுக இருக்கும் துணிச்சலுடன் இப்படி திமுகவினர் செய்து வருகிறார்களா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது.
எங்கள் வீட்டு பக்கத்தில் பாண்டியன்றவர் இப்போ தான் இடம் வாங்கிட்டு வந்தார். எங்களுக்கு பூர்வீக சொத்துங்க. நாங்கள் இதுக்காக சொத்து பிரச்சனை இருக்குன்னு கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கோம். அப்போ இந்த இடத்துல வந்து வேலை பார்க்குறாங்க வெளியில. என்ன வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டதுக்கு, இதெல்லாம் நீ கேட்காத, நீ என் இஷ்டம், நான் என்ன வேணாலும் நான் செய்வேன் அப்படின்ட்டு. எங்கள் வீட்டுக்காரர் வந்து உடனே கேட்டார், என்னப்பா இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க தள்ளி விட்டுட்டு என்னோட மண்டையில சுத்தியலால அடிச்சிட்டாரு. சுத்தியல் அடிச்சுட்டு அந்த ரத்தத்தோட ஸ்டேஷனுக்கு நாங்கள் போனால், நீ முதல்ல ஹாஸ்பிட்டல் போயிட்டு வாமான்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டல் நான் போயிட்ட பிறகு எங்கள் அம்மாவுக்குலாம் வயசு அறுபத்தஞ்சு வயசு ஆகுது. காலையிலேருந்து ஒம்பது மணி வரையும் உட்கார வச்சுட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டே வாங்கலை ஸ்டேஷனில். எனக்கு இப்போ எங்கள் வீட்டில் இருக்கவே எனக்கு பயமாக இருக்குது, என் உயிருக்கே ரொம்ப பயமாக இருக்குது. என் அம்மா அப்பா எல்லாருமே வயசானவங்க, எனக்கு சின்ன சின்ன பசங்க இருக்காங்க. இவங்க இந்த ஸ்டேஷனில் இதுக்கே வா எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கலைன்னா நாளைக்கு எங்களை அடிச்சு போட்டால் கூட அவங்க பக்கமே பேசிட்டு ஆக்ஷனே எடுக்க மாட்டாங்க, ஆக்ஷனே எடுக்க மாட்டாங்க. எங்களுக்கு இப்போ நாங்கள் எப்படி அந்த வீட்டில் இருக்கிறதுன்னு ரொம்ப எங்களுக்கு பயமாக இருக்குது. எங்கள் உயிருக்கு எந்த ஆபத்துனாலும் அவங்க தான். இப்போ அது மட்டும் இல்லாமல் இது வந்து முதல் தடவை கிடையாது அந்த ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தது. இதுக்கு முன்னாடி அவங்க ஒய்ஃபை வச்சு என்னை பயங்கரமாக தாக்கி அப்பயும் நான் ரத்தத்தோட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். கொடுத்தப்போ இவங்க சமாதானம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி எங்கள் ரெண்டு பேரையும் சமாதானமாக பண்ணுறான்ற பேரில் கொஞ்சம் மிரட்டல் மாதிரி பண்ணி அப்பயும் எங்களுக்கு சிஎஸ்ஆர் காப்பியை எங்களுக்கு செகண்ட் காப்பியாக போட்டுட்டு அவங்க ஃபர்ஸ்ட் காப்பியாக தான் கொடுத்தாங்க. கேட்டால் அவங்க செக்ரட்டேரியட்டில் பாண்டியன்றவர் டிஎன்பிஎஸ்சியில் வேலை பார்க்குறேன், என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, என் ஒய்ஃப் செக்ரட்டேரியட்டில் வேலை பார்க்குறா, நாங்கள் என்ன வேணாலும் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. நாங்கள் எங்கே போனாலும் எங்களுக்கு நியாயமே கிடைக்க மாட்டேங்குது. ஸ்டேஷன் போனாலும் அவங்க பக்கமே தான் பேசுகிறாங்க. நாங்கள் எங் எங்கே போய் எங்கள் நியாயத்தை கேட்கறதுன்னே தெரியல. இப்போ நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், தையல் போட்டு. அப்போ கூட ஒரு வயசானவங்களை ஹாஸ்பிட்டலில் உட்கார வச்சுட்டு பசங்களை வீட்டில் விட்டுட்டு போய் இருந்தோம். அவங்களுக்கு ஒம்பது பத்து மணி வரையும் இருந்து ஒரு காப்பி கூட கொடுக்கல. ஸ்டேஷனில் நாளைக்கு வாங்க, நாங்கள் இன்னைக்கு இன்ஸ்பெக்டர் இல்லை அப்படின்னு சொல்லி பத்து மணி வரைக்கும் உட்கார வச்சு அனுப்பிட்டாங்க. நாங்கள் எங்கே போய் இந்த நியாயத்தை கேட்கறதுன்னே தெரியல. எங்கள் உயிருக்கு உத்தரவாதம் இல்லாமல் இருக்கிறோம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.